வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனல் RC வால் டிசைனில் என்ன பார்க்க போகிறோன்னா, புது வீட்டுக்கு வெளியில் பெயிண்டிங் பண்ண போகிறோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வந்து பூசின செவுத்துக்கு என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம ப்ரைமர் தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது. ப்ரைமர் வந்து நீங்கள் பூசின செவுத்தில் ஒரு கோட் அப்ளை பண்ணிட்டீங்கன்னாவே போதுமானதாக இருக்கும். அடுத்து நீங்கள் கலர் அடிக்கணும். அதுக்கு வந்து நம்ம வாங்கிட்டு வந்த ப்ரைமர் பார்த்தீங்கன்னா ஏசியன் பெயிண்டில் ஸ்பார்க் எக்ஸ்டீரியர் வால் ப்ரைமரை வந்து நம்ம 20 லிட்டர் வாங்கியிருந்துருக்கோம். இது 20 லிட்டருக்கு வாட்டர் எவ்வளோ மிக்ஸ் பண்ணலான்னா 8 லிட்டர் வரைக்கும் தண்ணீர் மிக்ஸ் பண்ணலாம். நம்ம வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டு ப்ரைமரை பொறுத்த வரைக்கும் ஒரு கோட் அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஒரு கோட் அப்ளை பண்ணாவே போதுமானதாக இருக்கும். அப்படி அப்ளை பண்ணிட்டு கலர் பண்ண போகிறோம். கலர் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பாருங்கள், இது வந்து கவர்மெண்ட் பில்டிங்கில் நம்ம வந்து பார்டர் பார்டராக கலர் அடிக்க போகிறோம். அதனால் வந்து நம்ம நூல் கயிறு வச்சு மார்க் பண்ணியிருக்கிறோம். அது வந்து நம்ம மேலே ஒரு கலர், கீழே ஒரு கலர், அதனால் மார்க் பண்ணி அடிக்க போகிறோம். இந்த மார்க் கீழேயும் பச்சை, மார்க் மேலேயும் பச்சை, இடையில் வந்து ஐவிரி கலந்த சாண்டல், அந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ண போகிறோம். பாருங்கள், நம்ம வந்து பச்சை அடிச்சிட்ருக்கோம். இது வந்து நம்ம வந்து வீட்டுக்கு வெளியின்றதால எல்லாமே வந்து நம்ம அல்டிமா தான் அடிச்சிட்ருக்கோம். மேக்ஸிமம் இந்த கலர்லாம் வந்து ஒரு கோட்லேயே கவர் ஆகாது. நீங்கள் வந்து ரெண்டு கோட் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து இது மாதிரி ரோலரில் அடிச்சிட்ட பிறகு ப்ரெஷ்ஷில் லைன் பண்ணிக்கோங்க. அந்த நூல் கயிறுக்கு ஏற்ற மாதிரி லைன் பண்ணிக்கோங்க. இது மாதிரி பைப்லாம் வந்தால் கூட அந்த பைப்லாம் அனைத்துமே அடிச்சிடணும். அடித்தா தான் வந்து நமக்கு வந்து ஒரே கலராக மைல்டாக தெரியும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த கலர் அடிச்சிட்ருக்கோம். ஒரு கோட்லேயே கவர் ஆகும்னு நினச்சிங்கன்னா அது வந்து நம்ம லைட் கலர் தான் கவர் ஆகும். இது வந்து டார்க் கலர், அதனால் வந்து ஒரு கோட்டில் கண்டிப்பாக கவர் ஆகாது. ரெண்டு கோட் அடிக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், ஒரு ரெண்டு கோட் அடித்து முடிச்சாச்சு. கீழேயும் மேலேயும் இருந்தாலும் சொட்டை தருது. இது வந்து கொஞ்சம் காஞ்சிச்சுன்னா சரியாக போயிடும். இடையில் வந்து ஐவிரி கலந்த சாண்டல், அது பாருங்கள், ஒரு கோட்டு தான் அடிச்சிட்ருக்கோம். நீங்கள் ட்ரை ஆகிட்ட பிறகு இன்னொரு கோட் அடிச்சிங்கனாவே உங்களுக்கு பார்க்குறது லுக்காக இருக்கும். பாருங்கள், அது வந்து நம்ம ப்ரைமர் அப்ளை பண்ணிட்டு தான் நம்ம கலர் பண்ணுறோம். தெரியுதுங்களா நண்பர்களே? இது மாதிரி ஒரு கோட் அடிச்சுட்டு ப்ரெஷ்ஷில் வந்து லைன் பண்ணிவிடுங்க. லைன் பண்ணிட்ட பிறகு பாருங்கள், எந்த அளவுக்கு கலராக இருக்குது, எந்த அளவுக்கு ஃபினிஷிங்காக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து இது மாதிரி பண்ணிட்டாவே பக்காவாக நீட்டாக இருக்கும். இது வந்து கவர்மெண்ட் பில்டிங்கு, அதனால தான் வந்து நம்ம இந்த மாதிரி கலர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா வந்து நம்ம ப்ளைனாக ஒரு கலரே அப்ளை பண்ணியிருக்கலாம். இருந்தாலும் இந்த கலரும் நீட்டாக இருக்குது. இது மாதிரி உங்கள் வீட்டுக்கு வேணும்னா கண்டிப்பாக இது மாதிரி கலர் செலக்ட் பண்ணி அடித்து பாருங்கள். ரிசல்ட் நல்லாயிருக்கும், வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு ஃபினிஷிங்காக இருக்கு பாருங்களேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த